இது ஒரு வாரத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சார் குடிச்சு பாருங்கள், எப்படி சார் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா கேட்கும். இது குடிச்சிட்டிங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே யூரின் நல்லா நிறைய போயிட்டே இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, சூப்பர். சொல்ல போனால் சார் என்ன சொல்றேன்னா, உச்சந்தாலும் உள்ளங்கால் வர இருக்கிற எல்லா வியாதி உள்ளவங்களும் தயவு செஞ்சு இது சாப்பிடுங்கன்னு தான் சொல்ல வர்றாரு. அந்த அளவுக்கு இதுல மருத்துவ குணங்கள் பாருங்க, அவர் எவ்வளவு சொன்னார் பாருங்க.
அந்த மாதிரி ஒரு கஷாயமாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ சிறுநீரகம் கல்லீரலில் பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை கீரை சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் நோய் வந்து தேங்கி உள்ள நஞ்சு இந்த உறுப்பில் இருக்கிறது வந்து நல்லா நீரை வெளியேற்றி குடிக்கும். செயலிழப்பு ஏற்படக்கூடிய கிட்னியும் கொஞ்சம் மெல்ல மெல்ல நம்மளுக்கு ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நூறு எம்எல் தண்ணி வச்சு அந்த கஷாயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம எவ்வளோ சுண்டை வச்சுருக்குங்க அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு அறுபது எம்எல் கிடைக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கேன். இப்போ இந்த அறுபது எம்எல்லை வந்து நீங்கள் முப்பது எம்எல் முப்பது எம்எல்லாக கூட நீங்கள் டிவைட் பண்ணி கூட காலை மாலை கூட எடுத்துக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னார் ஹரிதாஸ். நம்முடைய அருகில் படித்த பட்டதாரி மருத்துவர் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. மார்ச் பதிமூணு பார்த்தீங்கன்னாக்க கிட்னி டே, சிறுநீரக தினம். சிறுநீரகத்தை பாதுகாக்கணும். அந்த சிறுநீரகன்ற தொழிற்சாலை நம்ம உடல்ல சரியா இயங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும், என்ன மாதிரியான பத்தி முறைகள் இருக்கணும், இல்லை வாழ்வியல் முறை உணவியல் முறையை மாற்றணும். ஏன் அந்த சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் வருது, இல்லை கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் ஏன் ஏற்படுது, அதை வராம தடுக்கணும்னாக்க என்ன மாதிரியான நம்ம மூலிகை மருந்து சித்த மருத்துவம் இருக்குன்னு கேட்டோம் சார்கிட்ட. அது சொன்னாரு, நீங்க யோசிக்கவே வேண்டாம், கிட்னி ஃபெயிலியர் ஏன் வருது, அதை வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், வந்த பின்னாடி என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் செய்முறையவே செஞ்சு காமிறேன்ட்டாரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வேர்ல்டு ஃபுல்லா நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கிட்னின்ற அந்த தொழிற்சாலை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உடல் முழுவதும் நல்லா இருக்கும். அது ஒண்ணு கெட்டு போச்சுன்னா உடம்பு முழுசவே கெட்டு போகும். இதுதான் விஷயம். அப்போ இதை முழுமையா சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் டெஸ்டிமோனி வீடியோ போட்டிருக்கோம், சீக்கிரம் பேச குணமானதை செய்முறையோட நம்ம வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது இன்றைக்கி நம்ம ஒரு காணொலியில் நம்ம மூக்கரட்டை எப்படி ஒரு சூப்பாக சாப்பிட்றாங்க, எதுக்காக சாப்பிட போகிறாங்க அப்படின்றத வந்து இப்போ நம்ம பார்க்குறோங்க இந்த காணொலியில். மூக்கரட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் வேர்லிருந்து வேறு பகுதியிலிருந்து மொத்தமாக மொத்தமாக இதில் இருக்கிற சமூலத்தையே வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ அது கஷாயம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி இல்லை இரண்டு கைப்பிடி கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒற்றை மூலிகையில் மூக்கரட்டைக்கீரையை எப்படி சூப்பு வச்சு சிறுநீரக செயலிழப்பு கல்லீரலுக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றது ஒரு செய்முறையை இன்றைக்கி சிம்பிளாக எளிமையாக நான் கொஞ்சம் காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி பாத்திரத்தில் வச்சுருக்கேன் ஒரு டம்ளர் நூறு எம்எல் தண்ணியை வச்சு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மூக்கரட்டை கீரை, அதாவது சமூலம், முற்ற சமூலத்தை வந்து ஒற்றை மூலிகைகளை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத நான் செதைச்சி வச்சுருக்கேன். மொத்தமாகவே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் அதை வச்சுருக்கேன். இப்போது இதை செதைச்சி வச்சதை வந்து மூக்கரட்டை கீரையை வந்து இப்போ நான் தண்ணியில் இப்போ அந்த ஒரு இதாக போட்டு கஷாயம் வைக்கிறதுக்கு நான் போடுறேன். இப்போ பாருங்கள், இப்படி ஒரு நூறு எம்எல் இருந்தால் போதும், நூறு எம்எல் இருந்தால் போதும். தேவைன்னா கூட இன்னொரு ஐம்பது எம்எல் சேர்த்து கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு எளிமையாக நான் வச்சுருக்கிறது கம்மியாக ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்படி ஒற்றை மூலிகை செய்யும் போது என்னென்னா மூக்கரட்டை கீரை வந்து சிறுநீரகம், கல்லீரல் இந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கிற நஞ்சி ரத்தத்தை இது விருத்தி செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்த சக் அதாவது ரத்தத்தில் உள்ள சக்கரை அளவை கட்டுப்படுத்தும், கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து நீக்கக்கூடியது. இப்போ இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் நீங்கிறது என்னாங்கன்னா உடலில் கூடிய வெயிட் லாஸு, இந்த மாதிரி உடல் பருமன் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஏற்படக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும் இந்த மூக்கரட்டை கீரை. இப்போ ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா சிறுநீரக பாதிப்புக்கு நம்ம எப்படிலாம் இது பயன்படுத்துகிறாங்க, அது மாத்திரம் இல்லாமல் கல்லீரலுக்கும் எப்படி பயன்படுத்துகிறாங்க இதை நம்ம சொல்ல போகிறோங்க. இப்போ லைட்டாக சிம்மில் தான் மைல்டாக வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நூறு எம்எல்லை வந்து நம்ம ஒரு முப்பது எம்எல் வைக்கிற மாதிரி ஒரு கஷாயமாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ சிறுநீரகம் கல்லீரலில் பார்த்தீங்கன்னா மூக்கரட்டை கீரை சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் நோய் வந்து தேங்கி உள்ள நஞ்சி இந்த உறுப்பில் இருக்கிறது வந்து நல்லா நீரை வெளியேற்றி குடிக்கும். செயலிழப்பு ஏற்படக்கூடிய கிட்னியும் கொஞ்சம் மெல்ல மெல்ல நம்மளுக்கு ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரத்த விருத்தின்னு சொல்ல போனால் ரத்த சோகை, ரத்த சோகையில் இருக்கிற பிரச்சனை, ரத்தத்தில் ஏற்படக்கூடிய இந்த இஎஸ்ஆர் வெளி செடிமினேஷன் ரேட்டு இதெல்லாம் படிப்படியாக வீக்கம், மூட்டில் இருக்கிற வீக்கமெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி சொன்னீங்களா, இந்த மூக்கரட்டை கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிறது. அதே மாதிரி சர்க்கரைன்னு கிடையாது, நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை பார்த்தீங்கன்னா கூடுறதுனால இன்சுலினாவை மேம்படுத்தி உதவுறதுக்கு இந்த மாதிரி மூக்கரட்டை கீரையும் சூப்பாக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சரும நோய்க்கு, சரும நோய் ஏற்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு மிளகு, விளக்கெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு கூட உள்ளுக்கு எடுத்துக்கலாம். மஞ்சள் காமாலை, இந்த மஞ்சள் காமாலை வந்து பார்த்தீங்கன்னா கீழா நெல்லியுடன் இந்த மூக்கரட்டையும் சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி சேர்த்து சாப்பிடும் பொழுது கல்லீரல் சார்ந்த பிரச்சனையும் அந்த மாதிரி இருக்கிற தொந்தரவுக்கு எல்லாமே இந்த மூக்கரட்டை ரொம்ப பயனாக இருக்கும். சுவாச கோளாறுன்னு கேட்குறீங்களா, மூக்கரட்டை கீரையில் இருக்கிறது தொந்தரவுனால இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருக்கவங்களுக்கு இந்த கை கால் வீக்கம், அசைட்டிஸ் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லிடுவாங்க, நீர் கோத்திருக்கும் நுரையீரலில். இந்த மாதிரி சூப் வச்சு குடிக்கும் போது அந்த நுரையீரலில் இருக்கிற சுவாச பிரச்சனை எல்லாமே, அதாவது ட்ராப்ஸி, ப்ளூரல் இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி டேப்பை வந்து ஃப்ளூயிட் பண்ணி டேப் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூப் வச்சு குடிக்கும் போது இந்த நஞ்செல்லாம் வெளியேற்றி கொடுக்கும்போது உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, இதை நல்ல பயனை கொடுக்கறது தான் இந்த மூக்கரட்டை சூப்பு. அதே போல் மூட்டு வலி, இந்த மூட்டு வலின்னு பார்த்தீங்கன்னா இதை சேர்த்து கண்டிப்பாக கஷாயம் வச்சு குடிக்கும் போது இந்த இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன் வீக்கம் கீக்கம் எல்லாமே இதை குறைச்சி கொடுக்குங்க. மலட்டுத்தன்மை கூட இது ரொம்ப போக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம உடம்பை வந்து எது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா உடம்புல இருக்கிற மொத்த நஞ்சையும் வெளியேற்றி கொடுக்கும்போது இந்த ரத்த நாளங்கள் எல்லாமே சீராக ஓடும் போது இந்த மலட்டுத்தன்மை பிளட் சர்க்குலேஷன் வந்து ஆண் உறுப்புக்கு ரொம்ப ரத்தம் கொடுக்குறப்ப பா செல்களுக்கு வந்து ஊக்க ஊட்டமளிக்கும் போது ரத்த ஓட்டம் சீராக போகிறதுனால இந்த மலட்டுத்தன்மையை கூட போக்குங்க. சிறுநீரக கற்கள்னு பார்த்தா கூட இதை பயன்படுத்தும் போது சின்ன சின்ன கற்கள், இந்த கால்சியம் ஆக்சலேட் சொல்லக்கூடியதில் எல்லாமே நம்மளை சிறுநீரகத்தில் வெளியே வந்துடும். மலச்சிக்கலுக்கும் சரி, மலச்சிக்கல் கோளாறு, செரிமான கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைக்கும் கஷாயம் வச்சு எடுக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப பயனாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி வீட்டில் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு மாத்திரம் கிடையாது, உடலில் ஏற்படக்கூடிய எல்லா இதுக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போது சிறுநீரக செயலிழப்பு மாத்திரம் பொதுவாக சொல்கிறேன். இது மூக்கரட்டை கீரையை பார்த்தீங்கன்னா எதனால் சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவே கண்ட்ரோல் வைக்காமல் இருக்கிறது முதல் காரணம். அதே போல் பிபி பிபியும் எப்போதுமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நம்ம உடல் ஆரோக்கியத்தை வெயிட் லாஸும் அதே மாதிரி பார்த்துக்கணும். அதிகமாக கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உடம்பே ஆரோக்கியத்தையும் நம்ம பார்த்துக்கணும். இது எல்லாமே நம்மளை சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கான காரணம். அதே மாதிரி ஓவர் கவுண்டர், இப்போ வெளியில் போய் மெடிக்கல் ஷாப்பில் உடம்பு வலின்னு சொல்லிட்டு நிறைய வலி மாத்திரைகள் உட்கொள்கிறதுனால டெய்லியும் டெய்லியும் போயிட்டு அவங்களே டாக்டரை பரிந்துரை இல்லாமல் வலி மாத்திரை இவங்களே வாங்கி சாப்பிட்றதுனால சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கான ஒரு முக்கிய காரணமே. இப்போ இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மூக்கரட்டையை வந்து செதைச்சி டெய்லியும் அன்றாடம் உள்ளுக்கு நம்ம எடுத்துக்கும் போது சிறுநீரகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக நம்மளோட வெளியே வரதுக்கான ஒரு நல்ல இதாக இருக்கும். இப்போது சிறுநீரகம் வந்திருக்கு, எனக்கு சிறுநீரக கோளாறாக இருக்குது, சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டிருக்கு, ரத்தத்தில் உப்பு யூரியா அதிகமாகிட்டு நான் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட அன்றாடம் இந்த நூறு எம்எல் தண்ணி வச்சு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு மொத்தமாக சமூலத்தை எடுத்து செதைச்சி ஒரு முப்பதுலேருந்து அறுபது எம்எல்லாக கிடைக்கிறப்போ ரெண்டாக பிரித்து நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ளுக்கு வந்து காலையில் ஒரு முப்பது எம்எல், சாயந்தரம் ஒரு முப்பது எம்எல். இது டெய்லியும் நீங்கள் மாலை வேளையில் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, அதை செஞ்சதை கூட சாயந்தரம் வேளையில் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டாலையும் பரவாயில்ல. இந்த மாதிரி மூக்கரட்டை சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நாளையிலோட சிறுநீரக பாதிப்பு கண்டிப்பாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதுதானா அப்படின்னு சிறுநீரக செயலிழப்பை பற்றி கேட்டிங்கன்னா இது மாத்திரம் கிடையாது. ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீன் யூரியா சொல்லக்கூடியது ரத்தத்தில் உள்ள சுகரை வந்து அதிகமாகிறதுனால நல்ல கிட்னியில் இருக்கிற புரதம் எல்லாமே வெளியேறும் போது கிட்னிலாம் சீக்கிரமாக சுருக்கம் அடைய ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த வடிகட்டுற இந்த ஸோ வடிகட்டுற ஜிஎஃப்ஆர் வேல்யூன்னு சொல்லுவாங்க, எஸ்டிமேட் கிளாமருலி ஃபில்ட்ரேஷன் ரேட்டு, இது நாளடைவில் நம்மளுக்கு டேமேஜ் ஆக ஆக ஹை லெவல் கிரேட்டின் அதிகமாகிறதுனால நம்மளுக்கு வீக்கம், உடலில் நீர் கோத்துக்கிறது, மூச்சு விடத்துக்கு சிரமப்படுறது, அதே மாதிரி படுத்தா படுக்க முடியாது, ரொம்ப படபடப்பாக இருக்கும். இது காரணம் என்னென்னா இது சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டதுனால இது நம்ம உடம்புல வந்து என்ன பண்ணால் இருக்கிற உறுப்புலேயே ஒரு தொழிற்சாலையுமே இயங்கக்கூடிய உறுப்பு இந்த கிட்னி தான். இப்போ தொழிற்சாலை கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணும், உடம்புல எல்லா கழிவும் தேங்கிக்கும். இப்போ அந்த கழிவை நம்ம வெளியேற்றி கொடுக்கறதுக்கு இந்த மூக்கரட்டை தான் ஒரு அற்புதமான அருமருந்தாக வேலை செய்யும். இப்போ இந்த மூக்கரட்டை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சிறுநீரக செயலிழப்பு பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி சூப் வடிவத்தில் டெய்லியும் கொடுக்கும்போது அந்த தொழிற்சாலை இயங்கும். இயங்குறதுனால ரத்த ஓட்டத்தையும் சுத்தம் பண்ணி பாடிக்கு எல்லா உறுப்புக்கும் கொடுக்குறப்போ எல்லா உறுப்பும் நல்லா செயல்படுறதுக்கான ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட சிரமப்பட்டிருப்பாங்க, படபடப்பாக இருக்கும் ஹார்ட்டு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி, வெயிட்டாக இருக்கும், உடலில் நீர் சேர்த்து வச்சுருக்கோம். இது எல்லாமே இந்த ஒரு ஒற்றை மூலிகை வந்து கண்டிப்பாக உங்களை குணப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல அருமருந்தாக இருக்கும். இது உணவில் டெய்லியும் கீரை வடிவத்திலையாகவும் சரி, சூப்பு வடிவத்திலையாகவும், இந்த மாதிரி சூர்ணமாக கூட கிடைக்கிது, கஷாய வடிவத்தில் கூட கிடைக்கிது. அன்றாடம் நீங்கள் கஷாயமாக எடுத்தாலையும் சரி, சூர்ணமாக எடுத்தாலையும் ஒரு டாக்டருடைய பக்கத்தில் பரிந்துரையின் ஏற்ப ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கஷாயம் எடுக்கிறா கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி கஷாயத்தையும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு கூட கஷாயத்தை கூட எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சிறுநீரகத்துக்கு வந்து நான் நிறைய பிபி சுகருக்கு மருந்து மாத்திரை எடுக்கிறேங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இதோட சேர்த்து சாப்பிட்றது எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது வந்து ஒரு இயற்கையான மருந்து. ஏன்னா இது வந்து கீரை தான், இதில் எந்த ஒரு பாதிப்பும் நான் இங்கிலீஷ் மருந்து எடுத்துகிட்டு இந்த கஷாயத்தை சாப்பிட்றேன் அப்படின்னால எந்த ஒரு பாதிப்பும் வராது. நீங்கள் டெய்லியும் அன்றாடம் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் கூட உங்கள் சிறுநீரகத்தை வந்து வலுவு பெறச் செய்யும். அதே போல் நாட்பட்ட சிறுநீரகத்தை கூட சரி செஞ்சு கொடுக்கும். இது இல்லை சிறுநீரக பாதிப்பு மட்டும்தான் இவங்க தான் எடுக்கலாமா, ஜென்ரலாக எடுக்கலாமான்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் தன் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ஏன்னா உடலில் இருக்கிற நஞ்சுக்கள் வெளியேற்றி கொடுக்கும். லிவர் வந்து மந்தமாக இருக்கும். இப்போ பிள்ளைங்க கூட என்ன பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. நிறைய வந்து கடையில் வந்து நிறைய வந்து ஜங்க் ஃபுட் அது இதுன்னு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த கடையில் உப்பு சால்ட்டு சார்ந்த உணவுலாம் நிறைய சேர்த்துப்பாங்க. இதெல்லாம் எடுக்கும் போது எதனா என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் லிவர் வந்து மந்தமாயிடும், ஸ்லெக்கிஷ் ஆகிடும்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த மந்தத்தை வந்து கண்டிப்பாக வந்து இது போக்கி கொடுக்கும். இப்போது பசி எடுக்கலை குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பசி எடுக்கலைன்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து லிவர் மந்தமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்காக ஒரு அப்பிடைட்டுக்காக ஒரு டானிக் அதெல்லாம் வாங்கி தரதை விட இந்த மாதிரி எளிமையாக ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு எம்எல் கொடுக்கலாம் தாராளமாக. பெரியவங்களை வந்து பத்துலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதாவது நோய்க்கு தகுந்தாற் போல் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூறு எம்எல் தண்ணி வச்சு அந்த கஷாயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம எவ்வளோ சுண்டை வச்சுருக்குங்க அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு அறுபது எம்எல் கிடைக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கேன். இப்போ இந்த அறுபது எம்எல்லை வந்து நீங்கள் முப்பது எம்எல் முப்பது எம்எல்லாக கூட நீங்கள் டிவைட் பண்ணி கூட காலை மாலை கூட எடுத்துக்கலாம்.
நண்பர்களே, இப்போது மூக்கரட்டை கீரை சூப்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சார் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். அதில் என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும், டயாலிசிஸ் பண்ணுறவங்க எத்தனை வேளை சாப்பிடணும், எப்படியெல்லாம் சாப்பிடணும், அதெல்லாம் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் ஒரு முப்பது எம்எல், சாயந்தரம் ஒரு முப்பது எம்எல் தாராளமாக டயாலிசிஸ் பண்ணுறவங்க சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி கிட்னி சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் இதை சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். இது ஒரு வாரத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சார் குடிச்சு பாருங்கள், எப்படி சார் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா கேட்கும். இது குடிச்சிட்டிங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே யூரின் நல்லா நிறைய போயிட்டே இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. சூப்பர். நேர்களே, இப்படி தான் மூக்கிரட்டைக்கிற சூப்பை வைக்கணும், இப்படி தான் குடிக்கணும். சரிங்களா சார்? இது குடிக்கிறதுனால வேறு என்னென்ன சார் பெனிஃபிட்டு?
ஆக்சுவலாக இந்த மூக்கிரட்டையோட முக்கியமான பயன் வந்து டயூரிட்டிக், நீர் பெருக்கை செய்கை வந்து உண்டு பண்ணும்.
ம் ம்
சரிங்களா? ஸோ இது கிட்னியை மட்டும் பலப்படுத்தாது, உடம்புல இருக்கிற தேவையில்லாமல் நீர் கழிவுகளை வந்து வெளியேற்றும்.
ம் ஓ ஓ ம் ம் ம்
ஓகேவா? இப்போ அதிகமாக கை கால் வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் இதை குடித்தோம் அப்படின்னாக்கா அந்த வீக்கம் கம்மியாகும் கம்மியாகும்.
ம் கம்மியாகும். ம்
ஸோ இப்போ எனக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குது, என் முட்டியில் வீக்கம் வந்து வலி இருக்குது அப்படின்னாலும் இதை குடிக்கும்போது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக இருக்கும். அந்த வீக்கத்தை கம்மி பண்ணி அந்த வலியை போக்கும். ஸோ அது அதுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது நல்லது.
போகும். நல்லது.
கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் அந்த அகத்தியர் சொல்லுவார், வெள்ளை சாரணை அப்படின்றதே சொல்லுவார். மூக்கிரட்டையிலே ஒரு வெள்ளை சாரணைனா வே மூக்கிரட்டை, அதில் வந்து வெள்ளை வெள்ளை இதுதான் வந்து சாரணை சாரணை சரி, ஆமாம், கண்ணுக்கு நல்லது.
ம் சாரணை கண்ணுக்கு நல்லது.
அதை வந்து அதை ட்ராப்ஸு கண்ணில் டைரெக்டாகவே விடலான்னு சொல்லுவார்.
ம் ம்
சரிங்களா? அது கண்ணுக்கு வந்து நம்ம உள்ளே குடிக்கும்போது அந்த கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது நல்லது.
நல்லது.
அது கூட வந்து இது பேர் புனர்ணவா சமஸ்கிருதத்தில் இல்லைங்களா? இது வந்து உள்ள உறுப்புகளை புனரமைக்கும். அதாவது வந்து லி ஆமாம், லிவரில் பிரச்சனை இருந்தாலும் குடிக்கலாம், ஏன்னா இதில் இரும்பு சத்தும் இருக்குது.
சீரமைக்கும். ம் ம்
சரிங்களா? ஸோ லிவர் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாகவும் செயல்படுது.
ம்
ஸோ அதனால் லிவரில் இருக்கிற பிரச்சனைகள், லிவர் செல்கள் டேமேஜ் ஆச்சுனாலும் வந்து இது வந்து நமக்கு வந்து பயன்படும்.
ம் ம் ம்
மண்ணீரலை பலப்படுத்தும். ம மண்ணீரல், கல்லீரல், கணையம், இது மூன்று இந்த ராஜ உறுப்புகளை வந்து இது நல்லா பார்த்துக்கிறதுனால இதுக்கு வந்து பூரணம் முழுமை அப்படின்றது வந்து அவங்க பொருள் அர்த்தம் அர்த்தம் புனரமைக்குது அப்படின்றத சொல்லுவாங்க.
அர்த்தம். ஓகே.
சரிங்களா? இது அந்தளவு உறுப்புகளுக்கு பலப்படுத்துகிறது. கண்ணாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், கல்லீரலாகட்டும், மண்ணீரலாகட்டும், கணையமாகட்டும், இது இந்த உறுப்புகள் ராஜ உறுப்புகளை வந்து பலப்படுத்துறது தான் இந்த மூக்கிரட்டை. ஸோ இது வந்து மிக அற்புதமான மூலிகை. சரிங்களா? இதை கீரையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து மருந்தாக சாப்பிட வேணாம், உணவாக சாப்பிடுங்க.
ம் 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 நேர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்கா?
சரிங்களா? அதுதான் நம்ம சொல்ல வர்றது.
தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை கிட்னி பிரச்சனை இருக்குது, கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் பண்ணிக்கிறேன், இஜிஎஃப்ஆர் லெவலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டென் பாயிண்ட் உள்ளே தான் இருக்குது. ஒரு சிலருக்கு ரெண்டு எல்லாம் பார்த்துருக்கேன், மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் எட்டு எட்டு இருக்குது, பன்னெண்டு இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் டயாலிசிஸ் பண்ணுறீங்கன்னா அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த மருத்துவமனைக்கு வந்து ஐயா நீங்கள் சந்திச்சுங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. கிட்னி ஃபெயில் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டு, அதுவும் இஜிஎஃப்ஆர் லெவல் நார்மலான ரிப்போர்ட்டெல்லாம் நிறைய போட்டு போட்டிருப்பாங்க. இது மாதிரி நிறைய டெஸ்ட் மணி சுகருக்கு போட்டிருக்கு, அப்புறமா கிட்னிக்கு போட்டிருக்கு, லிவருக்கு போட்டிருக்கு, அப்புறமா ஹார்ட்டுக்கு போட்டிருக்கு, தைராய்டுக்கு போட்டிருக்கு, கர்ப்பப்பை நீர்க்கட்டிக்கு போட்டிருக்கு, இது மாதிரி நிறைய போட்டிருக்கு, சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. பித்தப்பை கல் போட்டிருக்கு, அப்புறமா கிட்னி ஸ்டோனுக்கு போட்டிருக்கு, இது மாதிரி நிறைய சொல்லி போன மூளையில் இருக்கிற ரத்த கசிவுக்கு கூட பிஃபோர் ஆஃப்டர் நம்ம போட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் டெஸ்டிமோனிக்கு. முழுக்க முழுக்க காரணம் என்ன, சார் சொன்ன மாதிரி உண்ண மறந்த உணவுகள், இதெல்லாம் மூலிகையாக பார்க்காதீங்க, உண்ண மறந்த உணவுகளாக பார்க்க. அன்னைக்கு உணவுகளாக கொடுத்தாங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு உணவுகளை கூட பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகைன்ற அந்த வாசனையை கூட சேர்த்துறதுல, அதனால நான் நல்லா இல்லை. நேர்களே, செய்முறையுடைய பார்த்துருப்பீங்க, சூப்பு குடிச்சு பார்த்துருப்பீங்க. சார் என்னென்ன நோய் சொன்னார் பாருங்க. சொல்ல போனா சார் என்ன சொல்றேன்னா, உச்சந்தாலும் உள்ளங்கால் வர இருக்கிற எல்லா வியாதி உள்ளவங்களும் தயவு செஞ்சு சாப்பிடுங்கன்னு தான் சொல்ல வர்றாரு. அந்த அளவுக்கு இதுல மருத்துவ குணங்கள் பாருங்க, அவர் எவ்வளவு சொன்னார் பாருங்க. அதுல என்னென்ன விட்டமின் இருக்கு, என்னென்ன மினரல் இருக்கு, ஏன் ஹை பிபி உள்ளவங்க சாப்பிடலாம், லோ பிபி உள்ளவங்க சாப்பிடலாம், சுகர் உள்ளவங்க சாப்பிடலாம், கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க சாப்பிடலாம், அதுக்கப்புறம் லிவர் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க ஏன் சாப்பிடலாம், கொலஸ்ட்ரால் உள்ளவங்க ஏன் சாப்பிடலாம், நரம்பு பிரச்சனை உள்ளவங்க ஏன் சாப்பிடலாம், அதே மாதிரி நரம்புல அடைப்பு இருக்கிறவங்க ஏன் சாப்பிடலாம், அதே மாதிரி தூக்கமே வரலவங்க ஏன் சாப்பிடலாம், குடல்ல கழிவு ஏன் சாப்பிடலாம், இதுக்கு பேரு ஏன் வந்து புனர்வாசான்னு வச்சாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பாருங்க. அக்கு வேற ஆணு வேற பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாரு. அப்ப என்னன்னா, நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா இப்படிப்பட்ட மருத்துவர்கள் அறிவியல் பூர்வமா சொல்ற விஷயத்தையும் அதே மாதிரி நம்ம எளிய மக்கள் பாமர மக்களுக்கும் ஒரு விவசாயம் செய்யறவங்களுக்கு கூட புரியுறதா சொல்லியிருக்க பாருங்க. இது மாதிரி விஷயத்த நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது மாதிரி இயற்கையான உணவுகள், நம்ம உண்ண மறந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது மாதிரி விஷயத்துல நீங்க செஞ்சுட்டு வரும்போது நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழலாங்க. சாருடைய வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கும் கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, கிட்னி ஃபெயிலியர் இருக்கு, சீக்கிரம் பேஷண்டா வாழ்ந்துட்டு இருக்கேன், டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்க, இல்ல சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில மற்ற மருந்துகளை எடுத்துக்கிறீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா அனைத்து மருந்துகளையும் எடுத்துக்கோங்க. மருத்துவர் சொல்ற அனைத்து மருத்துவ முறையும் கடைபிடிங்க. அதே சமயத்தில் கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு ஒரு முறை படிச்ச படித்தம் பட்டதாரி மருத்துவர் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் சாரை வந்து பாருங்க. டெஸ்டிமோனி வீடியோ சீக்கிரம் பேஷண்ட் குணமான வீடியோ நிறைய போட்டிருக்காரு, அதையும் பாருங்க. பார்த்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. வாரத்துக்கு நல்லா இருக்கீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையா ரெண்டு முறையா ஒரு சூப் மாதிரியாவது நல்லா இருக்கவங்க செஞ்சு சாப்பிடுங்க. நோய்வாய்ப்பட்டவங்க சார் சொன்ன மாதிரி எப்படி சாப்பிடணுமோ அப்படி சாப்பிட்டுவாங்க. மேலும் தகவலுக்கு கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இது அருமையான பதம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.